அன்பார்ந்த சகோதரர்களே, ஆரம்பத்தில் இந்த விவாதம் தொடங்கின அந்த நேரத்தில் கூட நாம் ஒரு செய்தியை வந்து பதிவு செய்தோம். ஆதாரங்களை முறையா எடுத்து வைங்க. சத்தத்தை வந்து உயர்த்தி பேசுவதால் ஒரு விடயம் சத்தியமாகுவதில்லை. ஒரு ஆள் பலகீனமான ஒரு செய்தியை வந்துட்டு ஓங்கி கத்துறாரு, கத்தினாலும் அறிவுபூர்வமா சிந்திச்சால் அது வந்து தப்பு. ஒரு ஆள் ஒரு செய்தியை வந்து மென்மையா சொல்றாரு, செய்தி கரெக்ட் என்றால் அறிவு உள்ளவன் ஏற்றுக்கொள்வான், அவ்வளவுதான் விஷயம். மேசையில நம்முடைய ஒரு சகோதரர் கொஞ்சம் தட்டி சொன்னார். அப்ப மேசையில் தட்டி சொல்வதெல்லாம் அப்படின்னு கேட்டாங்க. இப்ப நீங்களே அதை செய்றீங்களே, அப்ப உங்களுக்கு ஒரு அளவுகோல் எங்களுக்கு ஒரு அளவுகோலா? கருத்தை மட்டும் முன்வைங்க. இது முதல் செய்தி. அடுத்ததாக ஷேகா அவர்கள்ட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்டோம். ஷுஅபுல் ஈமான் என்ற கிரந்தத்தில் வரக்கூடிய அறிவிப்பாளர் தொடரில் கோளாறு இருக்கிறது, அந்த கோளாறை நீங்கள் அவர் யாருங்கிற விவரங்களை தர வேண்டும் என்று கேட்டோம். ஷுஅபுல் ஈமான்ல அந்த கோளாறு இருக்கின்றால் தபரானியில வந்துட்டு அது இல்லாத வேற வரிசை வருது அப்படின்னாங்க. இருந்தா ஏத்துட்டு போவோம், அதை நீங்க முதல் காட்டுங்க. வேற வரிசை என்னால் என்னது? தபரானி என்ற கிரந்தம் நம்ம கேட்டோம், தந்திருக்கிறாங்க. அதை வந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் என்ன பண்ணுவோம், பரிசீலனை பண்ணுவோம். அடுத்ததாக என்னவென்றால், ஷேக் அவங்க பேசக்குள்ள சொன்னாங்க, இளைஞர்களை நம்ம ஏமாத்தி இருக்கிறோமா. குர்ஆன் ஹதீஸ்ல சொல்லக்கூடிய தௌஹீத்வாதிகள் அப்பாவித்தனமாக இளைஞர்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இப்ப இளைஞர்கள் தெளிவு பறந்து கொண்டிருக்கு. இப்படி எல்லாம் பேசக்கூடாது. இப்படி பேசினால் உங்களோடு இருக்கின்ற வயது முதிர்ந்தவர்களை நீங்க ஏமாத்துறீங்க நாங்க சொல்லுவோம். இப்படியா பேசுறது? அங்காலே வயது முதிர்ந்தவர் இருப்பாங்க, இளைஞர் இருப்பாங்க, இங்காலே இளைஞர் இருப்பாங்க, வயது முதிர்ந்தவர் இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு வாதம் கிடையாது. தௌஹீத் ஜமாத் என்றால் அது இளைஞர்கள் மட்டும்தான் அப்படி அர்த்தமா? இளைஞர்கள் சிந்திக்கிறாங்க, அவர்கள் அறிவுபூர்வமாக சிந்திக்கின்றபடியால் இந்த கொள்கையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அது மேற்று கிடையாது. இதை வழிகடங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரமா? அடுத்த சொல்றாங்க, அவர் வச்ச ஹதீஸ்ல உறுதியா இருக்கிறாராம். யாசின் ஹதீஸ் சொன்னார் இல்லையா, அது சஹி என்பதில் நான் உறுதியா இருக்கிறேன். உறுதியா இருந்து என்ன செய்ய, நீங்க போற்றி மதிக்கக்கூடிய இமாம் நவவி அவங்களே இந்த செய்தி என்ன பண்றாங்க, பலகீனம்னு சொல்றாங்க. இந்த செய்தியை வந்துகிட்டு மஜூல்கள் இருக்குன்னு சொல்றாங்க, அடையாளம் தெரியாத நபர் இருக்குன்னு சொல்றாங்க. அவங்க ஒரு கேள்வி கேட்கிறாங்க, நெஞ்சில தக்பீராற்ற செய்தியை பத்திட்டு அப்ப அதுலயும் இந்த மாதிரி கோளாறு வருது அப்படின்னு கேட்கிறாங்க. நெஞ்சில தக்பீர் கட்டணுங்கிறதுக்கு அபூதாவுதுல வர செய்தியை வச்சு நம்ம சொல்லல. என்னத்தை நம்ம கேட்டோம்? உங்களுடைய வாதப்படி அதால் நம்ம கட்டியிருக்க கூட விலகிக் கொள்ளக்கூடாது. அபூதாவுதுல வரக்கூடிய செய்தி பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அவர் அதை பத்தி ஒண்ணும் சொல்லலையே. ஒரு ஹதீஸ வந்துகிட்டு நான் அதுல சஹி என்று உறுதியா இருக்கேன் நீங்க சொன்னாலும் உங்களுடைய இமாம் வந்து பலகீனம். சரி, ஒரு வாதத்தை கேட்கிறோம், நெஞ்சில தக்பீர் கட்டக்கூடிய அம்சத்தை அதுல நம்ம உறுதியா தான் இருக்கிறோம், மாற்று கருத்து இல்ல. நெஞ்சில தக்பீர் கட்ட இல்லைன்னு நம்ம சொல்றோம், அதால நீங்க கத்தம் இல்லைங்கிறீங்களா? அதுதான் புடிச்சு நிக்கிறீங்க. இது வந்தா அது என்னன்னு கேக்குறீங்க. சரி, நெஞ்சில தக்பீர் இல்லைன்னு சொல்றோம். இன்னும் சொல்ல போனால் ஒரு வாதத்தை கேட்கிறேன், நீங்க அதுல உறுதி இல்லை. இத சொன்னா தான் உங்களோட வாதத்தை நிலைநிறுத்தலாம். ஸ்டேட்டா தெளிவா வந்துட்டு கத்தம் இருக்குன்னு நிறுவ முடியல. நெஞ்சில் தக்பீர் கட்டுகிற ஒரு பிரச்சனைக்கு வந்து இதை நிறுவ வராங்க.
யாசின் மௌத்த மரணித்தவர்களுக்கு ஓதுங்கள் ஹதீஸ மூணாவது சொல்றாரு. எல்லாரும் பலகீனம் சொல்லல. அப்ப உங்களுக்கு எத்தனை பேர் ஒரு பலகீனம் என்று? ஒரு ஹதீஸுக்கு எத்தனை பேர் பலகீனம் சொன்னால் நீங்க ஏத்துக்கொள்வீங்க, அந்த அளவு கூட முன்வைங்க. ஹதீஸ் கலை தெரியாம பேசக்கூடாது. அவர் சொல்ற என்னவென்றால், யாசின் ஹதீஸ எல்லாரும் பலகீனமங்களே, எல்லாரும் பலகீனம் எத்தனை எண்ணிக்கையோட கவுண்டிங்க சொல்லுங்க. இது ஹதீஸ் கலை சம்பந்தமாக அறியாம நீங்க பேசுறீங்க, அவ்வளவுதான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இன்னொரு ஆள் பேசுறாரு, பலரை தடுத்திருக்கிறாங்களாம், ஆனால் கத்தம் கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் தூதர் தடுத்தாங்களா அப்படி கேட்கிறார். இந்த கேள்வி நான் ஆரம்பத்தே கேட்டு வரோம். நபிகள் நாயகம் எல்லா விஷயத்தையும் தடை பண்ண விஷயத்தை ஹதீஸ்ல வருது, நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் வருது, அதுல மாற்றுக்கிறது இல்ல. 5 ரக்கா தொழக்கூடாதுன்னு தடுத்தாங்களா? இத ஒரு கேள்வி கேட்டு 5 சமுதாயத்தில் லுகர் 5 ரக்கா தொழுதா என்ன பதில் சொல்லுவீங்க? நபிகள் நாயகம் தடுக்கலப்பா, ரசூலுல்லாஹ் 4 தொழுதாங்க என்பதால் 5 தொழக்கூடாதுங்கிறதுக்கு ஆதாரம். இதைத்தான் நாங்க திருப்பி சொல்றோம். நபிகள் நாயகம் பல இடங்களை குர்ஆன் ஓதுறாங்க. எந்த அளவுக்கு என்றால் ஜாபர் ரலியல்லாஹு சுனன் இப்னு மாஜா என்ற கிரந்தத்தில் கிதாபுல் ஜனாயிஸ் ஜனாயிஸுடைய பாடத்தில் இந்த செய்தி வந்து பதிவாயிருக்கிறது. அப்துல்லா இப்னு ஜாபர் அறிவிக்கிறார், நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஜாபர் ரலியல்லாஹு மரணித்த போது இஸ்னாஉ லி ஆலி ஜாபர், ஜாபருடைய குடும்பத்துக்கு சாப்பாடு சமைச்சு கொடுங்க. கத்த ஊர்ல போய் நீங்களே சாப்பிடுறீங்க, ஹசரத்து பிள்ளை எல்லாம் கூட்டி போய் அங்க போய் உண்றாரு. ஹதீஸ்ல என்ன வருது? மரணிச்ச வீட்டுக்கு நீங்க சாப்பாடு சமைச்சு கொடுங்க. கது அத்தாகும் மா யஷ்கலுகும் அல்ல யுஷ்கலுகும், ரெண்டு மாதிரி வாசிக்கலாம். அவங்க இந்த மரணிச்ச அந்த நிகழ்வு அவங்கள ஒரு வேலை செய்யாம பராமுகமா இருக்கும், அவங்க கவனம் இல்லாம இருப்பாங்க, சாப்பாடு உண்ணக்கெல்லாம் இருக்காது. மரணிச்ச ஊரு கவலை தோய்ந்திருக்கும், அங்க நீங்க சாப்பாடு சமைச்சு கொடுங்கன்னு சொன்ன தூதருடைய கட்டளைக்கு மாற்றமாக அங்கு போய் ஒன்றாங்கத்தம் ரெண்டாங்கத்தம் மூணாங்கத்தம் இருட்டு கத்தம் ஓதுறீங்களே, இது இந்த செய்தி இது ஒன்று போதுங்க, இந்த செய்தி ஒன்று போதும் கத்தம் இல்லை என்பதற்கு. இந்த செய்திக்கு பதில் சொல்லுங்க. நீங்க ரெண்டு விஷயம் கட்டாயம் சொல்லணும். தபரானி என்ற கிரந்தத்தை நீங்க தந்திருக்கிறீங்க, அதுக்கு நாங்க பதில் சொல்லுவோம் ஒன்று. இரண்டாவதாக அப்துல்லா சொல்லக்கூடியவர் சொல்றார் இந்த ஹதீஸ, இன்ன ஆல ஜாபர், ஜாபருடைய குடும்பம் அது ஷுகிலு பிஷாகனின், மையத்தை மௌத்தானதின் காரணமாக அவங்க வந்து ஒரு வேலை செய்ய முடியாம இருப்பாங்க. ஃபஸ்னஉ லஹும் தஆமன், அவங்களுக்கு சாப்பாடை சமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த செய்தியை பொறுத்த மட்டில் இந்த செய்திக்கு நிறைய விரிவுரை வர நம்ம சொல்லல. எதுக்கு நம்ம சொல்றோம்னு சொன்னால், மரணித்த வீடில் ஜாபர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவர். ரசூலுல்லாஹ் எல்லா காரியம் கூட்டிட்டு போய் குர்ஆன் ஒவ்வொரு ஜுசு கொடுக்கிறது குர்ஆன் தொகுக்கப்படாட்டியும் பரவாயில்ல, மரணத்துல ஓதுறாக்கள் இருந்தாங்க இல்லையா, அல் ஃபாத்திஹான்னு சொல்லி சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி அந்த குர்ஆன் எல்லாம் தமாம் செய்து பில் பாய் பரக்கத்தன் ஒபில் தாய் தௌபத்தன் ஒபில் தாய் இதெல்லாம் ஓதுறீங்களா நீங்க? கத்தமுல் குர்ஆன் துவா ஒரு செய்தி காட்டுங்க. கத்தம் ஓதுவதற்கு நல்ல சந்தர்ப்பம் இதுதான். இதுல கூட அல்ல அடுத்தது ஓதலை என்றால் முடிஞ்சு போச்சு, மக்களுக்கு தெளிவாகுது. நீங்க என்ன சொன்னாலும் சரி, கத்தத்துக்கு இது வர செய்தியை காடல, அங்கெல்லாம் திசை திருப்புறீங்க. நாங்க இத்தரவு சூரத்தை ஆசினால மௌத்தாக்கும் பலகீனம் என்று நிரூபிச்சோம்.
நீங்க இமாம் அபூதாவூதுல மேட்டர் தான் காய்ச்சிட்டு இருக்கிறீங்க. சரி, உங்களோட நிலப்பாடு என்னன்னு கேட்டோமே, செய்திக்கு பதில் சொன்னீங்களா? அது இதை பேசிட்டு இருக்கிறாங்க. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்கள் எதை கவனிக்க வேண்டும் என்றால் பேச்சு வன்மை, மேசையில் அடிக்கிறது, சத்தம் போடுறது, உட்கார்ந்து கத்தி சொல், இதெல்லாம் தேவையில்லை. சொப்டா சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மாதிரி ஒரு நபித்தோழர் மரணிச்சாரு, சஹாபாக்களை கூட்டிட்டு போனாங்க, வீட்டுல ஓதினாங்க. ரசூலுல்லாஹ்வோட முடி எத்தனை நனைச்சு ஹதீஸ்ல வருது, தொலக்கோல நபிகளாருடைய தாடி அசைஞ்சது ஹதீஸ்ல வருது. ஷமாயிலு திர்மிதி என்று நபிகளாரின் நேர்முக வர்ணனை அக்கு வேற ஆணி வேற வருது. அத்தம் வந்து பெரிய விஷயம். ரசூலுல்லாஹ் காலத்துல யாரும் மரணிக்கலைங்கிறீங்களா? எத்தனை பேர் மரணிச்சாங்க? நேசத்துக்குரியவர்கள் மரணிச்சு கூட செய்யல, செய்யலன்னு மட்டும் இல்ல, அதுக்கு மாற்றமாக தான் ஹதீஸ் இடம் வருது. எனவே சகோதரர்களை, மன உச்சைக்கு வாதம் செய்ய வேண்டாம். அல்லாஹ்வுக்கும் தூதர் மீதும் உங்களுக்கு சரியான நம்பிக்கை இருக்குன்னு சொன்னால் முறையாக நீங்கள் குர்ஆன் சுன்னாவை நோக்கி வாருங்கள் என்ற அழைப்பை இந்த விவாதத்தினூடாக இவர்களுக்கு கொடுக்கின்றேன். இல்லாவிட்டால் நாளை மறுமை நாளையில் நரகத்தின் கொள்ளிக்கட்டைகளாக பித்அத்தை செய்து தூதர் மீது அன்பு என்ற பேரில் தவறானதை செய்து மாற வேண்டி வரும் என்பதை எச்சரிக்கையாக இங்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.
அன்பு சகோதரர்களே, ஒரு ஜனாசாவை அடைக்கிறதுக்கு பின்னால அதனுடைய தலை அடியில சூரத்துல் ஃபாத்தியாவும் அதனுடைய காலடியில வந்து சூரா பக்கரா ஓதணும் அப்படின்னு காட்டினாங்க. அது இன்னொரு இஸ்னாதுலயும் வருது, எங்கிட்ட மோஜமுல் கபீர்ல வருது அப்படின்னு கிதாபத்துக்கு தந்தாங்க. முதல்ல கிதாபை வாசிக்க தெரியணும். கிதாபுல அப்படி வருதான்னு பார்க்கணும்.
அமைதி.
கிதாபுல அப்படி வரல. கிதாபுல எப்படி வருதுன்னு கேட்டா, சும்மக்கரா இந்த ரசி பி ஃபாத்திஹத்தில் பக்கரா வ காத்திமத்திஹா. அதுதான் வாசகங்க. பக்கராவின் ஆரம்பத்தையும் பக்கராவின் கடைசியையும். சூரத்து பாத்தியா எங்க வருது? சூரத்துல் பக்கராவின் ஆரம்பமும் சூரத்து பக்கராவின் கடைசியும் அப்படித்தான் வருது. இதாலதான் நான் கிதாபை கேட்டது, இது தெரியாம கேட்டேன்னு விளங்கப்படாது. சூரத்துல் பாத்தியாவை தலையடியிலையும் காலடியிலையும் சூரத்து பக்கராட கடைசியும் ஓதணும் நீங்களே, அதுக்கு தான் கேட்டோம் ஹதீஸ காட்டுங்கண்டி. இங்க அப்படி வரல. சூரா பக்கராவின் ஆரம்பத்தையும் சூரா பக்கராவின் இறுதியையும், அதுதான் ஹதீஸ். பாத்தியா சூறாண்டு வரலங்க. பாத்தியாண்டு என்ன இங்க அர்த்தம்? பக்கராவின் ஆரம்ப பகுதி, அதை காட்டணும். அவங்க சொன்ன ஹதீஸ காட்டணும். என்ன ஹதீஸ் சொன்னாங்க? எங்கிட்ட வேற ஒரு இஸ்னாதுல ஹதீஸ் இருக்குது, முஅஜமுல் கபீர்ல வருது. பாத்தியா சூறாவை தலைமாட்டிலையும் பக்கராவின் இறுதி பகுதியை கால் மாட்டிலையும் அந்த ஹதீஸ் எடுத்துட்டாங்க. நீங்க காட்டினதுல அந்த ஹதீஸ் இல்ல.
கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதாவது காலையிலிருந்து இடம்பெற்றிருக்கின்ற இந்த விவாதத்தை நீங்கள் நன்றாக அவதானித்துக் கொண்டிருக்கிறீர்கள். காலையில இருந்து நாம அவர்கள் நாம செஞ்சிட்டு இருக்கிற ஒரு சடங்குக்கு அல்ல நாங்க ஆதாரம் கேட்கிறோம். அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நாம இதை கூடாதுன்றோம். யார் இதை செய்யறாங்களோ செய்யறவங்க தான் ஆதாரத்தை கொண்டு வரணும்.
சகோதரர் நம்முடைய தரப்புல உள்ள சகோதரர் தெளிவா சொன்னாங்க, லொஹர் 5 ரக்காத்து தொழுகிற ஒருவர் கூட ஒரு ரக்காத்து ஏன் தொழுவுறீங்கன்னு கேட்டா கூடாதுன்றதுக்கு ஆதாரம் கொண்டு வாங்களேன் என்று கேட்டால் எப்படி அது முட்டாள்தனமோ? கத்தம் என்ற ஒரு இபாதத்தை நீங்களாக உருவாக்கி வைத்துக் கொண்டு அதை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதுக்கு எங்க ஆதாரம் கேட்டா இல்லைன்னு ஆதாரம் காட்டுங்க. இது ஒரு நியாயமான ஒரு நீங்க அதாவது சாதாரணமா இதெல்லாம் படிச்சு போட்டு பெரிய ஆய்வு செய்து விளங்க வேண்டிய விஷயம் அல்ல. சின்ன ஒரு சாதாரணமாக நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம்.